ஆவலோடு காத்து கொண்டிருக்கிற நூல் திறனாய்வு இலக்கிய சிம்மம் ஐயா அடுத்ததாக பேசுகிறார். இலக்கியச் சிம்மம் பாபு சசிதரன் அவர்கள் இந்த நூலினை பற்றிய ஒரு திறனாய்வினை மேற்கொள்ள இருக்கிறார். சரியாக பதினைந்து நிமிட அளவில் பதினைந்து நிமிடம் மெயின்டைன் பண்ணுவார்.
குறள் எனது கொள்கை கடவுள் என்று சொல்லி ஒரு அற்புதமான மாலை பொழுதில் இலக்கியத்திற்காக தன்னுடைய நேரத்தையும் செவியும் ஒதுக்கி இருக்கின்ற என் அன்பு தோழமைகள் அனைவரையும் நான் மகிழ்ந்து வரவேற்று மகிழ்கிறேன். மனமது செம்மையானால் என்கின்ற நூல் வெளியீட்டு விழாவினை மிக சீரும் சிறப்புமாக ஏற்பாடுகள் செய்து எனக்கு இந்த நிகழ்வு ஏற்பாடு பண்ணும் பொழுது என் பேரன்பு நண்பர் தியாக ரமேஷ் அவர்கள் சொன்னது இன்றும் என் காதுகளில் ஒலித்து கொண்டிருக்கிறது. நான் விமானத்தில் இருந்து இறங்கி நேராக இந்த அரங்கத்திற்கு வருகின்ற வேலையை மட்டும்தான் செய்கிறேன். மற்றதையெல்லாம் எனது தம்பி, எனது அண்ணன், மன்னிக்கவும், எனது அண்ணன் ஞால ரவிச்சந்திரன் அவர்கள் எல்லாவற்றையும் செய்திருக்கிறார், செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். அது எத்தனை தூரம் சிறப்பாக இருக்கிறது என்று நான் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறேன். ஞாலம் பதிப்பகமாக அதனுடைய வெளியீடாக மனமது செம்மையானால் வந்திருக்கிறது. நிகழ்வில் நிகழ்வினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற கலைமாமணி ஏர்வாடி ஐயா அவர்களையும் நூலுக்கு மிக சிறப்பான ஒரு சிறப்புரை வழங்கி நூலினை வெளியிட்டு அமர்ந்திருக்கின்ற என் பேரன்பு தோழமை கே பாலபாரதி அம்மா அவர்களுக்கும், நூலினுடைய முதல் படியினை பெற்றுக்கொண்ட என் பேரன்பு அண்ணன் கவிஞர் முனைவர் சிவகுமார் அண்ணன் அவர்களுக்கும், எல்லாருடைய பேரையும் சொன்னேன்னா அதுக்கப்புறம் எனக்கு நேரத்தை குறைச்சிடுவாங்க. அதனால் இதை எல்லாத்தையுமே சிறப்புரையில் அக்கா அவர்கள் சொல்லிவிட்டார். அவருடைய வழிவந்த தம்பியாக அதை மீண்டும் நான் வழிமொழிந்து என்னுடைய திறனாய்க்குள்ளே செல்கிறேன். மனமது செம்மையானால் என்கின்றது இந்த இந்த நூலினுடைய தலைப்பு. இந்த கவிதைகளை நீங்கள் நான்கு கூறுகளாக பிரிக்கலாம். மனம், அதில் அந்த நான்கு கூறுகளாக அல்லது ஐந்து கூறுகளாக நீங்கள் பிரிப்பதற்கு முன்பாக மேல்மட்டமாக பிரித்தீர்கள் என்றால் இரண்டு கூறுகளாக பிரிக்கலாம். ஒன்று புறம் சார்ந்த கவிதைகள், மற்றொன்று அகம் சார்ந்த கவிதைகள். இதில் எண்பது சதவீதம் அகம் சார்ந்த கவிதைகளாக இருக்கின்றன.
புறம் சார்ந்த கவிதைகள் இருபது சதவீதம் இருக்கிறது. அதில் என்னென்ன பாடுபொருள்களில் இந்த கவிதைகள் இருக்கிறது என்று சொன்னால், மனம் என்கின்ற அந்த தலைப்பில் பெரும்பான்மையான கவிதைகள் இருக்கின்றன. அதன் பிறகாக புறம் என்று பார்க்கும் பொழுது கொரோனா, சிங்கப்பூர், சமூகம், காதல், நட்பு என்ற புறத்தை சார்ந்த கவிதைகள் கொஞ்சம் இருக்கின்றன. இயற்கை இருக்கிறது, சமூகத்தினுடைய சூழல் குறித்த கவிதைகள் இருக்கிறது, சுற்றுச்சூழல் குறித்த கவிதைகள் இருக்கிறது. இப்படி அதை கூர்மையாக பார்க்கும் பொழுது நீங்க மேலோட்டமாக அந்த கவிதைகளை பார்த்து விட்டு சென்றால் அந்த கவிதைகள் வெறும் எதுகை மோனையோடு அல்லது வெறும் கவிதைகளாக சில கருத்துக்களை மட்டும் சொல்லக்கூடிய கவிதைகளாக உங்களுக்கு மேலோட்டமாக தெரியும். அந்த கவிதையினுடைய ஆழ அகலத்தை கொஞ்சம் நீங்கள் உற்று நோக்கி பார்க்கும் பொழுது அந்த கவிதையினுடைய ஆழம் உங்களுக்கு புரியும். எனக்கு முன்பாக பேசிய என் பேரன்பண்ணன் சிவக்குமார் அண்ணன் அவர்கள் நிறைய கவிதைகளை மேற்கோள் காட்டினார்கள். அதன் பிறகு வந்த அன்பு தோழமை அக்கா பாலபாரதி அவர்கள் சில கவிதைகளை மேற்கோள் காட்டினார்கள். இவர்களெல்லாம் சிறப்பாக கவிதையோடு தினமும் இயங்கிக் கொண்டிருப்பவர்கள். அக்கா பாலபாரதி அவருடைய ஒரு கவிதையை சொல்கிறேன், கேளுங்கள். இரண்டு கவிதையை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். ஒரு கவிதை உறவுகள் குறித்த ஒரு கவிதை, மற்றொன்று கவிதை சமூகம் குறித்த ஒரு கவிதை. ஒரு கவிதை அவர் சொல்லுவார். அந்த புத்தகம் இன்னும் என்னுடைய அலமாரியில் என் என்னுடைய கண் பார்வையிலே இருக்கின்ற புத்தகம். அவர் அவர் எழுதியிருப்பார், அம்மா மடி சுகமானது. கவிதை ஒன்றும் சாதாரணமான வார்த்தை தானே, எல்லாருக்கும் புரிஞ்சிடுற வார்த்தை தானே. அம்மா மடி சுகமானது, அதுக்கப்புறம் தான் கவிதையாகுது. அந்த அதுக்கப்புறம் தான் உணர்வாய் உங்களுடைய நெஞ்சுக்குள் இருத்தி வைக்கக்கூடிய கவிதையாக அது மாறுகிறது. அப்படித்தான் ரா தியாக ரமேஷ் அவர்களும் இந்த இந்த புத்தகத்தில் கவிதைகளை எழுதியிருக்கிறார். அந்த கவிதை இப்படி தொடங்குகிறது, அம்மா மடி சுகமானது. அந்த கவிதை இப்படி முடிகிறது, அம்மா இருப்பவர்களுக்கு. எத்தனை ஆழமான கவிதை! படிக்கும் பொழுதெல்லாம் இந்த கவிதையை நீங்கள் அம்மா இருந்தால் அந்த கவிதை உங்களுக்கு எளிதாக இருக்கும். அம்மா இருக்காதவர், அம்மா இல்லாதவர்கள் அந்த கவிதையை வாசிக்கும் பொழுது அதனுடைய கனத்தை உணர முடியும் அல்லவா? அத்தனை ஆழமான கவிதை. இன்னொரு கவிதை சொல்லுகிறேன், ஏனென்றால் இந்த நூலின் குறித்த திறனாய்வை நான் செய்ய வேண்டும். அந்த கவிதை என்ன சொல்லுது தெரியுங்களா? ரேஷன் கடை வரிசையில், ரேஷன் கடையில் வரிசையில் நிற்கிறது. அது வரையும் சாதாரண சாதாரண வரிகள். ரேஷன் கடையில் வரிசையில் நிற்கிறது. கவிதை உச்சம் பெறுகிறது கடைசி ஒரு வார்த்தையில், வறுமை. எப்படி ரேஷன் கடையில் வரிசையில் நிற்கிறது வறுமை என்று எழுதியவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். இந்த சமூகத்தினுடைய கண்ணாடியாக அமர்ந்திருக்கிறார்கள். அண்ணன் சிவகுமார் அவர்கள் எழுதிய கவிதை, உண்மைகளை உரக்க சொல்லுங்கள். தினமும் ஒரு கவிதை போட்டுட்டு இருக்கார். அதுல இருந்து ஒரே ஒரு ஒரு சாம்பிள் எடுத்து சொல்றேன் உங்களுக்கு. உண்மையை உரக்கச் சொல்லுங்கள், அப்பொழுதுதான் பொய்மைகளின் சத்தம் அடங்கும் என்று எழுதுகிறார்.
இப்போ இந்த மேடையில் இருக்கவங்க எல்லோருமே கவிஞர்கள். ஏர்வாடி ஐயாவுடைய கவிதையை சொல்லணும்னா புத்தக புத்தகமாக வந்து அதுக்கு தனியாக நான் திறனாய்வு பேசணும். எனக்கெல்லாம் அதெல்லாம் ஆசை. மேடைகள் கிடைப்பதில்லை. பகிரங்கமாக சொல்லுகிறேன். வாசிப்பு திறன் குறைந்து விட்டது. வாசிக்காதவர்கள் மேடையை அலங்கரிக்கிறார்கள். ஒரு வாரத்திற்கு கிட்டத்தட்ட பத்து புத்தகங்களை வாசிக்கிறவர்கள் இன்று மேடையில் வருவதில்லை. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்பொழுது சொல்லேன் அல்லவா, தியாக ரமேஷ் அவர்களுடைய ஒரு சாதாரண கவிதை அது எப்படி சுற்றுச்சூழல் கவிதையாகிறது என்பதனை சொல்லுகிறேன், கேளுங்கள். இழப்பு யாருக்குன்னு ஒரு கவிதை. இந்த கவிதையை அக்கா சொன்னாங்க. எல்லாம் மண்ணாகும். அந்த கவிதையிலே இந்த இந்த இடத்தை மட்டும் சொல்றேன். எல்லாம் மண்ணாகும், மண் மட்டும் மண்ணாகவே இருக்கும். சாதாரணமாக தானே இருக்கு இந்த கவிதை. இதில் எதனா புரியறதுக்கு எதனா பிரச்சனை இருக்கா? இல்லை. நீங்கள் இந்த மண் என்ற இடத்துல எதெல்லாம் வச்சு பார்த்தா என்னவா இருக்கும்னு பாருங்க. நெருப்பு எடுத்துக்கோங்க. நெருப்பு நெருப்பாகவே இருக்கும். நெருப்பு தன்னோடு வருவதெல்லாம் எரித்து நெருப்பாகிவிடும். சரியா? நீர் நீராகவே இருக்கும். தன்னோடு வருவதெல்லாம் சேர்த்து நீராக்கிவிடும். ஆக வானம் வானமாகவே இருக்கும். தன்னோடு வருவதெல்லாம் எடுத்து அரவணைத்துக் கொண்டு வானமாகிவிடும். ஆக இந்த பஞ்சபூதங்களும் இயற்கை இயற்கையாகவே இருக்கும். நாம் எல்லாம் இயற்கையினுடைய குழந்தைகள். நம்ம தான் வந்துட்டோம். வேற ஜாதி, மதம், என்ன ஏற்றத்தாழ்வு, பணம், பிரச்சனை, அரசியல் கொள்கை, இது அது நிறைய வந்துட்டோம். ஆனால் எங்கிருந்து வந்தோம்? இயற்கையிலிருந்து வந்தோம். இந்த ஒரே ஒரு வார்த்தையை, இந்த வாசகத்தை நீங்கள் வீட்டில் மாட்டி வைக்கலாம். எல்லாம் மண்ணாகும், மண் மட்டும் மண்ணாகவே இருக்கும். அகந்தையினுடைய உச்சத்தில் இருக்கான்ல, அவங்ககிட்ட போய் இதை சொல்லணும். டேய், எல்லாம் மண்ணாகும், மண் மட்டும் மண்ணாகவே இருக்குண்டா. நீ நாளைக்கு மண்ணில் போக போகிறவன் தான். நெருப்பு நினைத்தால் எல்லாவற்றையும் நெருப்பாக்கிவிடும். எத்தனை எத்தனை ஆழமான ஒரு சுற்றுச்சூழல் கவிதை இது. இன்னொரு கவிதை சுற்றுச்சூழலுக்குன்னே சொல்றேன் பாருங்க. இன்னொரு கவிதை, காற்று இல்லாத இடமும் காதல் இல்லாத இதயமும் என்றென்றும் புழுக்கம். எப்படி? காற்று இல்லாத இடமும் காதல் இல்லாத இதயமும் என்றென்றும் புழுக்கம் என்று அவர் எழுதுகிறார். இந்த கவிதையினுடைய சிறப்பு என்ன தெரியுங்களா? கவிதை எங்கு ஒன்று வேண்டுமானாலும் பயணிக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் பயணிக்கலாம். ஆனால் அந்த கவிதை ஏதாவது ஒரு இடத்தில் தனக்கான பொருளை இங்கே கடத்தி விட்டு செல்லும். அதை நீங்கள் பிடித்து கொண்டால் உங்களுடைய வாசிப்பு திறனும் மேம்படும், உங்களுடைய வாழ்வியல் திறனும் மேம்படும். இது வாழ்வியல் கவிதைகள், இது எல்லாமே வாழ்வியல் கவிதைகள். அந்த இயற்கைக்கு ஒரு கவிதை சொன்னல, முகம் காட்டும் கண்ணாடி என்ற தலைப்பில் ஒரு கவிதையில் எழுதுறாரு. இயற்கை கவிதை எப்படி முடியுது, அது அப்படியே வருது. ஐம்பூதங்களின் வெளியிலும் உள்ளேயும் இருந்து இயக்கும் ஆதிசக்தியின் அப்படி தொடங்கி கவிதை இப்படி முடியுது. இயற்கை முகம் காட்டும் கண்ணாடி, அழுவதும் சிரிப்பதும் நம் கையில் என்று சொல்லுகிறார். இதை மேலோட்டமாக படிச்சீங்கன்னா இதில் இன்னும் பெருசாக ஒன்றும் இல்லையே, என்ன பாபு பா என்ன இதில் இருக்கு? ஆனால் இருக்கு. இயற்கை எப்பொழுதும் நமக்கான அறிகுறியை கா சொல்லிக்கொண்டே இருக்கும். இன்னும் இருபத்தைந்து வருடங்களில் உலகத்தினுடைய கடலினுடைய நீர்மட்டம் இப்பொழுது இருப்பதிலிருந்து இரண்டு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் உயர்ந்துவிடும் என்று சொல்லுகிறார்கள். அது எதை குறிக்கிறது? உலகம் வெப்பமா வெப்பமயமாதலை குறிக்கிறது, சுற்றுச்சூழலை குறிக்கிறது. நாம் சுற்றுச்சூழலை இந்த உலகத்தில் தோன்றிய மிருகங்களில் மனிதனை போல் இந்த சுற்றுச்சூழலை கேடு செய்ததில் இந்த கிட்டத்தட்ட இந்த பல்லாயிரம் வருடங்களில் வேற எந்த இனமும் எந்த மிருகமும் செய்ததில்லை. அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கவிதைக்கும் அதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? கவிதை இப்படி சொல்கிறது, இயற்கை முகம் காட்டும் கண்ணாடி. இயற்கை நம்மளை பிரதிபலித்துக் கொண்டே இருக்கும். ஏ இங்கே நீர்மட்டம் உயருது, இந்த இடத்துல மிகப்பெரிய பாலைவனம் ஆகிறது. கொஞ்சம் காலத்திற்கு முன்பாக நான் சில மாதங்களுக்கு முன்பாக படித்தேன், கென்யா கென்யாவுக்கு அருகேல் உள்ள மிக ஒரு நாட்டில் மிகப்பெரிய வெடிப்பு நடந்திருக்கிறது. அந்த வெடிப்பு என்ன நிகழ்த்தும் என்றால், கொஞ்சம் கொஞ்சமாக இரண்டாக பிரித்து இன்னொரு கண்டத்தை உருவாக்கிவிடும் என்று பிபிசியினுடைய செய்தி சொல்லுகிறது. அப்போ இயற்கை தன்னுடைய முகத்தை காட்டிக் கொண்டிருக்கிறது அல்லவா? பெரும் பேரழிவு, பெரும் புயல் வருகிறது, பெரும் வறட்சி வருகிறது. இது இயற்கை தன்னுடைய முகத்தை காட்டிக் கொண்டிருக்கிறது. ஒரு கவிதையோ ஒரு ஒரு படைப்போ எப்பொழுது வரலாறாகும்? எல்லோரும் இங்கே இலக்கியத்தை சார்ந்தவர்கள் நீங்கள் எல்லாம். நான் எதையும் தவறாக சொல்லிவிட முடியாது. சட்டை பிடித்து நீங்கள் கேட்பீர்கள், எனக்கு தெரியும். ஒரு படைப்பு எப்பொழுது வரலாறாகும், ஒரு எழுத்தாளன் எப்பொழுது வரலாற்றில் பதிக்கப்படுகிறேன் என்றால், அவன் இந்த சமூகத்தை குறித்தும் இந்த இயற்கையை குறித்தும் இந்த மாந்தர்களை குறித்தும் கவலைப்பட வேண்டும். அது குறித்த படைப்புகளை அவன் எழுத வேண்டும். இவர் எழுதியிருக்கிறார். இவருடைய படைப்புகள் அதை சொல்லிக் கொண்டே இருக்கின்றன. இந்த பதினொன்று பதினோரு மண் பதினோரு நிமிடம் ஐம்பத்தைந்து வினாடிகள் ஆகி இருக்கின்றன. இருபத்தைந்து நிமிடத்துல முடிச்சிடணும்னு சொல்லியிருக்காரு. பாருங்க, ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா நான் நேர கட்டுப்பாடு உடையவன். இன்னும் மூன்று நான்கு நிமிடத்தில் நான் முடித்துக் கொள்கிறேன். யாருடைய நேரத்தையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது, யாருக்கும் நம்முடைய நேரத்தை கொடுத்து விடக்கூடாது என்பதில் நான் கவனமாக இருப்பேன். அதனால்தான் நேரத்தை நானே சொல்லுகிறேன். ஆக இப்படி இந்த கவிதைகளின் உள்ளே இவர் ஒரு உளவியல் ரீதியாக ஒவ்வொரு வாசகனையும் அவனுடைய நெஞ்சத்தினுடைய ஆழத்தை தொட்டு இந்த கவிதையினுடைய வரிகளை அவனுக்கு கடத்திவிட வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்பு ஒவ்வொரு கவிதையிலையும் தெரிகிறது. எப்பொழுது ஒரு கவிதை ஒருவருடைய மனதில் சென்று அவனுடைய வாழ்வியல் போக்கை மாற்றுகிறதோ அந்த கவிதை வெற்றி பெற்ற கவிதை. அந்த கவிஞன், அந்த படைப்பாளன் வெற்றி பெற்ற படைப்பாளனாக மாறிவிட வேண்டாம், மாறிவிட வே மாறிவிடுவான். எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாத கவிதையை நீங்கள் எழுதவே வேண்டாம். பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும், அது குறித்து விவாதங்கள் வர வேண்டும், அது குறித்து நாம் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு படைப்பு நம்மை தூங்க விடாமல் செய்கிறதோ, எந்த ஒரு படைப்பு நம்மை துரத்தி கொண்டே இருக்கிறதோ, எந்த ஒரு கவிதை நாம் வாழ்வியலில் மேற்கோளாக எடுத்துக்கொள்ள பயன்படுகிறதோ அந்த கவிதையும் அந்த படைப்பாளன் தான் உன்னதமான உயர்ந்த படைப்பாளன். தியாக ரமேஷ் அவர்கள் உன்னத படைப்பாளர், உயர்ந்த படைப்பாளர். மௌனத்தை குறித்து ஒரு விளக்கம் எழுதுகிறார். இந்த இந்த வரிகளையும் நீங்கள் வீட்டில் மாட்டி வைக்கலாம். அத்தனை தெரிப்புகள் உள்ள கவிதை தொகுப்பாக நான் இதை பார்க்கிறேன். நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஒருவேளை இந்த வாசகத்தோடு என்னுடைய திறனாய்வை நிறைவு செய்யலாம் என்று கருதுகிறேன். வாய் மூடி கிடப்பதல்ல மௌனம். எப்படி? வாய் மூடி கிடப்பதல்ல மௌனம். நிறைய பேர் நம்ம அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம், மௌனம்னா வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது மௌனம்னு. இல்லை, அதுக்கு நான் வரேன். அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாரு? மனம் மூடி கிடப்பது மௌனம் என்கிறார். வாய் மூடி கிடப்பதல்ல மௌனம், மனம் மூடி கிடப்பது மௌனம் என்கிறார். மனம் மூடி கிடப்பதற்கும் வாய் மூடி கிடப்பதற்கும் என்ன வித்தியாசம்? ஒரு அநியாயம் நடக்கிறது, நீங்கள் அங்கே வாய் மூடிக்கொண்டு இருந்தால் அந்த இடத்தில் அந்த அநியாயத்திற்கு நீங்களும் துணை போகிறீர்கள் என்று அர்த்தம். ஆனால் மனம் மூடிக்கொண்டிருந்தால் நீங்கள் அந்த இடத்தில் எந்த ஒரு வார்த்தையும் பேச தேவையில்லை. ஒரு அழகாக ஒரு பெட்டிஷனை எழுதி எடுத்து போய் எஃப் அது காவல் நிலையத்தில் கொடுத்துட்டு போனீங்கன்னா போதுங்க. அது மனம் மூடி கிடக்கும் பொழுது அந்த யோசனை உங்களுக்கு வரும். அதுதானே தேவை. மனம் மூடி இருக்கும் பொழுது உங்கள் மனம் சிந்திக்க துவங்கும். சிந்திக்கும் பொழுது உங்களோட செயல்கள் கூர்மையாகும். உங்கள் செயல்கள் கூர்மையாகும் பொழுது இந்த சமூகம் மேம்படும், உங்கள் குடும்பம் மேம்படும், நீங்கள் மேம்படுவீர்கள். உங்களை குறித்து உங்கள் பின்வருபவர்கள் மேம்படுவார்கள். அதைத்தான் இந்த சமூகம் எதிர்பார்க்கிறது. ஒரு படைப்பாளன் எதிர்பார்க்கிறான், ஒரு கவிஞன் எதிர்பார்க்கிறான், ஒரு உன்னதமான ஒரு மனித நேயத்தை நேசிக்கக்கூடிய தியாக ரமேஷை போன்றவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதைத்தான் இந்த படைப்பு செய்திருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.